மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மோட்டிவேஷன் என்ன பார்க்க போகிறோம்னா, புத்தகத்தை படிக்கிறது எப்படி. ஒரு புத்தகத்தை வந்து இப்போ நிறைய புத்தகம் இருக்குது சார், ஏகப்பட்ட பக்கம். ஒரு புத்தகத்தை பார்க்கும்போதே பயமாக இருக்குது, எவ்வளோ புத்தகம், அப்பா என்ன என்ன எவ்வளோ புத்தகம் வந்திருக்கு அப்படிங்கிறீங்க. இன்னும் புதிய புத்தகம் வேறு இப்போ வந்திருக்கா, அந்த புத்தகத்தை படிக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ புத்தகங்கள் நாங்கள் படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. புத்தகம் படிக்கிறது என்னென்னா நல்லா நல்லா தெரிஞ்சுக்காங்க. ஒரு புக்கை வந்து படிக்கிறோம்னா அந்த புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி கண்டென்ட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னா கண்டென்ட்டை இப்போ நான் என்னுடைய ஸ்டைலை சொல்கிறேன். நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த புத்தகத்தை எடுத்தோடனே எத்தனை பக்கம் இருக்குன்னு பார்ப்பேன். அறநூறு பக்கமாக, இரநூறு பக்கமாக, முந்நூறு, வெயிட்டு பார்க்க மாட்டேன். புத்தகத்தோட வெயிட்டு பார்க்க மாட்டேன். ஏன்னா உள்ள ஃபாண்ட்டு பெருசு பெருசாக போட்டு கூட புத்தகத்தோட பக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ பக்கம் மட்டும் பார்த்துறது ரைட்டா, பக்கம் எத்தனை பக்கம்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டென்ட்டு பார்ப்பேன். கண்டென்ட்லாம் ஒரு பத்து பத்து தலைப்பு இருக்கா, இருபது தலைப்பு இருக்கா அப்படின்னு. அந்த இருபது தலைப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதில் எனக்கு பிடிச்ச தலைப்பை அஞ்சு தலைப்பு சூஸ் பண்ணுவேன். அந்த அஞ்சு தலைப்பை சூஸ் பண்ணி அந்த அஞ்சு தலைப்பை முடிக்கிறதுக்கான ஒரு ஒரு வேலையை தான் நான் பார்ப்பேன். அந்த அஞ்சு தலைப்பை நம்ம முடிச்சிட்டோம்னா, கிளியர் ஆகிட்டோம்னா, அதுக்கப்புறம் மீதி அஞ்சு தானே இருக்குது, சரி விட அடுத்த வாரம் பார்த்துக்குறோன்னு அதுக்கு அடுத்த வாரம் முடிச்சிடுவேன். இது ஒன் ஆஃப் the style, ஒரு ஸ்டைல். ரெண்டாவது ஸ்டைலு, இந்த புத்தகத்தை வந்து நல்லா எவ்வளோ பெரிய இரும்பு ராடு வச்சு பைண்டிங் பண்ணியிருந்தா கூட உடச்சி எரிஞ்சிருவேன். ஃபுல்லாக பிச்சு எனக்கு தகுந்தாப்புல அந்த புத்தகத்தை பிச்சு சாப்டர் சாப்டராக கையில் வச்சுக்கிடுவேன். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அப்போ சாப்டர் சாப்டராக கையில் வச்சுட்டு அந்த சாப்டரை முடிக்க அது ஒரு டிக் அடித்து ஓரமாக வைக்க முடிக்க அப்படி கூட செய்வேன். ஆனால் நிறையா பேருக்கு புத்தகத்தை பிக்க முடியாமல் பத்திரமா வைக்கிறனால என்ன ஆயிரப்போகுது? எங்கள் வீட்டில் டிக்ஷனரி இருக்குது, டிக்ஷனரி இருக்கிற எல்லா வேர்டுமே என் மைண்டில் தெரியுமா? அது பத்திரமா இருக்கிறனால அது என் மைண்டில் வந்துருமா? டெய்லி ரெண்டு ரெண்டு வேர்டு பார்ப்போம், ஒரு நாள் விட்டுருவோம், அவ்வளோதானே. ஸோ அதனால் வந்து புத்தகம் படிக்கிறதுங்கிறது ஒரு கலை. அந்த புத்தகத்தை பிச்சு படிக்கலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி படிக்கலாம். நம்ம இல்லை நான் அப்படியே படிக்கிறேன், சாப்டர் சாப்டராக படிக்கலாம். கிளிப் போட்டுலாம் படிப்பாங்க, ஐம்பது பக்கம் படிப்பாங்க, ஒரு கிளிப் போடுவாங்க. அப்புறம் ஐம்பது பக்கம் படிப்பாங்க, ஒரு கிளிப் போடுவாங்க, பத்திரமா வைப்பாங்க, புத்தகத்தை எடுப்பாங்க. அதே மாதிரி தேவையான எந்த புக்ஸ் படிக்கணுமோ அதை தான் டேபிளில் வச்சுருக்கணும். எங்கள் வீட்டில் ஆனந்த விகடன் ஒரு நூறு புக்கு இருக்கும், குங்குமம் ஒரு ஐம்பது புக்கு இருக்கும், ஸ்கூல் புக்கு ஒரு அறுபது புக்கு இருக்கும், டிக்ஷனரி ஒரு மூணு டிக்ஷனரி இருக்கும். ஸோ திருக்குறள் புத்தகம் ரெண்டு புத்தகம் இருக்கும். இந்த புத்தகத்தை ஃபுல்லாக கண்ணு முன்னாடி வச்சுட்டு நான் ஒரே ஒரு சிக்ஸ்த்து புக்கு உட்காந்து சோசியல் சயின்ஸ் படித்தேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? பயங்கர காமெடியாக இருக்கும். எப்படி இருக்கும்? பயங்கர காமெடியாக இருக்கும். அப்படி படிக்கக்கூடாது. எது தேவையில்லையோ அதெல்லாம் கட்டி தூக்கி ஓரமாக வச்சுட்டு தேவையான புக்ஸை அழகாக டேபிளில் வச்சுட்டு சிலபஸ் பேஸ்டு எதுக்காக படிக்கிறோம், எந்த நோக்கத்துக்காக படிக்கிறோம், ஒரு இடத்துல பேசுகிறதுக்கா, இல்லை கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுக்கா, அல்லது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கா, இல்லை ஹேபிட்டா அப்படிங்கிறத தீர்மானித்து அந்த புத்தகத்தை மட்டும்தான் டேபிளில் வச்சுருக்கணும் நீட்டாக. அதை லைட் லைட்டாக படிக்கணும், லைட் லைட்டாக படிக்கணும், அப்படி தான் செய்யணும். ஸ்டடி ரூம்லாம் செட் பண்ண சொன்னது எதுக்கு உங்களை? ஒரு ஸ்டடி ரூம் இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. புத்தகத்தில் படிக்கிற மாதிரி எதுவுமே வராதுங்க. இல்லை பிடிஎஃப்லேயே படிக்கலாமா? பிடிஎஃப்ல எத்தனை நாள் படிப்பீங்க? இங்கே நான் உங்களை ஃபுல்லாக கேட்குறேன், ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நான் பிடிஎஃபே கொடுத்துட்றேங்க. நான் பிடிஎஃப்ல இருக்கிறது எல்லாத்தையும் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் படித்து நான் ஐஏஎஸ் ஆகி காமிக்கிறேன். ஒரு லட்சம் பெட்டு வச்சுக்கலாமா சார்? இங்கே சொல்லுங்கள்.
கஷ்டங்கன்னு சொல்கிறேன். இல்லை அப்படி யாராவது இருக்கீங்கன்னா சொல்லுங்கள், உண்மையாகவே சீரியஸாக சொல்லுங்கள். ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வெறும் பிடிஎஃப்லேயே படித்து நான் ஐஏஎஸ் ஆகிறேன். ஸோ அது ஐஏஎஸ் ஆகிறதுக்கு இது சிலபஸ் இல்லை, இன்னும் நிறையா படிக்கணும். இல்லை சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதனால் வந்து பிடிஎஃப்லேயே படிக்கிறது இந்த இந்த இதெல்லாம் அதெல்லாம் சும்மா ஒரு ஒரு கற்பனைக்கானது தான். ஆனால் பிடிஎஃப் கொடுக்குறது எதுக்குன்னா, இப்போ டெஸ்ட் பேட்ச்லாம் வந்துன்னா பிடிஎஃப் கொடுப்பேன் நான், பிடிஎஃப் கொடுப்பேன் ரைட்டா. ஆனால் எதுக்கு பிடிஎஃப் கொடுக்குறேன்னா, ஒரு நாளைக்கு சாப்டர் கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறதுக்குன்னா அவங்க கையில் இருக்கிற புத்தகத்தை இருக்கிற மாதிரி அந்த பிடிஎஃப்பில் பஸ்ஸில் போகும்போது ஒரு அரை மணி நேரம், திரும்ப ரிட்டன் ஆஃபீஸ் விட்டு வரும்போது ஒரு அரை மணி நேரத்தில் அப்படி வேணால் படிச்சிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் ரெண்டு சாப்டர் அப்படி படிச்சிடலாம். ஆனால் எல்லா நாளுமே அப்படி படிக்கணும் அப்படின்னா கஷ்டம். ஏன்னா நோட்ஸ் எடுக்கணும், அண்டர்லைன் பண்ணணும், க்ரீன் கலரில் மார்க் பண்ணணும், ரெட் கலரில் மார்க் பண்ணணும், சரியா? அந்த சாப்டர் வேணும் வேணான்னு மார்க் பண்ணணும், ஷார்ட்கட் எழுதணும், இயர்ஸ் எழுதணும், ஒரு விஷயத்தை எடுத்து காமிக்கணும், அதில் கூற்றுகள் என்ன, காரணம் என்ன, பின்னாடி இருக்கிற ஒன்வேட டிக் அடிக்கணும், ஆயிரம் விஷயம் இருக்குது. புத்தகங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை சரியாக யார் பயன்படுத்துகிறீங்களோ உங்களுக்கு அரசு வேலை உறுதியாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. புத்தகம் படிப்பது ஒரு கலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு புத்தகங்கிறது படிக்கிற பொறுத்தளவுக்கு கலை தான். அந்த கலையை சரியாக பயன்படுத்துகிற கலை தெரியுமா அப்படிங்கிறது தான் உங்கள்கிட்ட கேள்வியாக வைக்கிறேன். So thank you thank you to all. இது உங்களுடைய வீட்டில் இருந்த ஸ்கூல் பிள்ளையில கூட ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். யார் வேணாலும் இந்த வீடியோ பார்க்கலாம். உங்கள் ஸ்கூல் பிள்ளை கூட, காலேஜ் படிக்கிறவங்க யாருக்குனாலும் இந்த பயனுள்ளதாக இருக்கும். Thank you thank you to all, thank you.